Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 11th standard botany volume 2. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 15th lesson, தாவர வளர்ச்சியும் படிம வளர்ச்சியும். பேஜ் நம்பர் 176 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க்ஸ் பார்க்கலாம். Page number 203. First one, தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. முதிர்ச்சியுறு கட்டத்தில் தடிப்படைதல் மற்றும் வேறுபாடு அடைதல் நடைபெறுகிறது. செகண்ட் ஒன், கம்பியின் விட்டம் 6 அங்குலம், குறிமுள்ளின் நீளம் 10 அங்குலம் மற்றும் குறிமுள் நகர்ந்த தூரம் 5 அங்குலமாக இருந்தால் தாவரத்தின் உண்மையான நீள் வளர்ச்சியை கண்டுபிடி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ 3 அங்குலம். தேர்ட் ஒன், ஒரு பால் மலர்கள் கொண்ட தாவரங்களில் இந்த ஹார்மோன்களால் இடமாற்றம் நிகழ்கிறது. ஆன்சர் வந்து option E ABA. Fourth one, சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. ஃபிஃப்த் ஒன், தாவரங்களின் விதை உறக்கம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. சாதகமற்ற பருவ மாற்றங்களை தாண்டி வருதல். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.